வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் maharajan. ராகுதிசையினுடைய பதிவுகளை தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம். ராகு திசை உங்களுக்கு நடந்தாலும், உங்கள் வீட்டில் யாருக்கு நடந்தாலும், அல்லது ராகுவோடு சேர்ந்த கிரக திசை யாருக்கு நடந்தாலும், ராகுனுடைய சாரம் பெற்ற திசை யாருக்கு நம்ம வீட்டில் நடந்தாலும், ராகுனுடைய தாக்கம் நம்மளுடைய குடும்பத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதனால ராகு திசை நல்லது செய்கிற விதத்தில் இருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி நல்லது செய்கிற விதத்தில் 100ல் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும், ஒரு 4-5 பேருக்கு தான் இருக்கும். மீதி பலருக்கு கிட்டத்தட்ட 95% பேருக்கு அது கெடுதல் செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் அது இருந்துகிட்டே இருக்கு. அதனால கெடுதல் செய்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் என்னோட வீடியோவை அவசியமாக தவறாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ராகு திசை என்னென்ன செய்யும், அதுக்கு நம்ம என்னென்ன பரிகாரம் செய்யலாம், எப்படி சிரமங்கள்ல இருந்து நம்ம வெளிவரலாம், ஒரு காரியத்தை எப்படி நடத்த முடியும் அந்த திசையில் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறேன். இனிமேல் பல வீடியோ ஒரு ராகு திசை பற்றி. அதனால் தொடர்ந்து அனைத்து வீடியோவுமே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ராகு திசையினுடைய பலன்கள் ஒட்டுமொத்தமாக புரியும். ஏதாவது ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக அனைத்து வீடியோவையும் பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். ராகுதசை பொதுவாகவே தடங்களுக்குடைய கிரகம். அப்போ நம்ம என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், நம்ம வீட்டில் யாருக்கு ராகுதசை நடந்தாலும் யாருக்கும் எந்த காரியமுமே நடக்காது. எல்லாத்துக்குமே அவங்க அவங்க செய்கிற காரியங்கள் தடைபட்டு நின்றுக்கிட்டே இருக்கும். அப்போ தடைபட்டு நின்றுக்கிட்டே இருக்குன்னா நம்மளால ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா, சாதிக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதுல ஒரு தடை ஏற்படுது, அதுல ஒரு தாமதம் ஏற்படுதுன்னா நம்மளால எப்படி ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. அப்ப நிறைய நமக்கு போராட்டங்கள் வந்துரும்ல. அதோட மனசுல வலி வேற அதிகமா வந்துடும். நம்ம நிறைய உழைக்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்றோம், பட் நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நம்மளால எதுவுமே ஜெயிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு ஆதங்கமான ஒரு மனப்பான்மை நமக்கு உருவாக தானே செய்யும். கண்டிப்பா அப்படிதான் உருவாகும்.
சரி, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ராகு தசை நடக்கிறவங்களுக்கு சிலரால ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சா கூட பார்க்க போக முடியாது, தடங்கள் வந்துடும். எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நேரில் வரணுன்னாலும் வர முடியும், அல்லது ஆன்லைனில் பார்க்கணுன்னாலும் பார்க்க முடியும், அல்லது வேற யார்கிட்டையாவது பார்க்கணுன்னாலும் நம்மளால பார்க்க முடியும் தானே. ஆனால் நம்மளை போகவே விடாது, தடுத்து நிப்பாட்டிக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தர் எப்பயோ ஒருத்தர் ஒரு ஜாதகரனுடைய நம்பர் உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க, இவங்களை போய் பாருங்கன்னு. பட் நீங்கள் உங்களால போய் பார்க்க முடியாது, அவங்கள தடங்கள் ஆயிரும். அது எப்படி ஆகுதோ ஆயிரும். அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு எதிர்பாராத விதத்தில் அந்த குறிப்பிட்ட ஆளுகளை போய் நீங்கள் சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும். அது எப்படி தடங்கள் வரும்னா, நின்றால் தடங்கள், உக்காந்தா தடங்கள், இங்கும் தடங்கள், எங்கும் தடங்கள் என எதை தொட்டாலுமே தடங்களாகிக்கிட்டே தான் இருக்கும். தொட்டது துலங்காது, கேட்டது கிடைக்காது, சொன்னது நடக்காது. இப்படி எதற்கு எடுத்தாலும் பயங்கர தடங்களாகவே தான் இருக்கும். உனது வீட்டில் உள்ள அனைவருக்குமே ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நடக்காமல் தடங்களாகி கொண்டே இருக்கும். அது எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி தடங்களாகிட்டே தான் இருக்கும், நடக்க விடாது. யாருக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை கிடைக்காது. ஏதோ விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்திலேயே அதிகமான தடங்கள் வரும். ஒரு காரியத்தை செய்ய பல முறை முயற்சித்தாலும் உன் முயற்சி முறியடிக்கப்பட்டுவிடும். சிலருக்கு சில காரியங்கள் பாதி வரைக்கும் நடந்துரும், 50% வரை கூட நடந்துரும். மீதி காரியம் நடக்காது, அப்படியே ஸ்டாப் ஆயிரும், நின்று போயிடும். சிலருக்கு ஒரு காரியம் நடப்பது போல தெரியும், நாளைக்கு நடந்துருங்கிற மாதிரி கூட தெரியும். ஆனா விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காரியம் நடக்காதுங்கிற மாதிரி தெரிஞ்சிரும். சில நேரங்கள்ல ஒரு காரியம் 99% கூட நடந்துரும், கடைசியில 1% நடக்காம தடங்கள் ஏற்பட்டு காரியம் முழுதுமே அப்படி கெட்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதாவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டதே என நீங்க கவலைப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிரும். உண்மைதான், அது கைக்கெல்லாம் கூட எட்டிரும், ஆனா அதை வாய்க்கு கொண்டு போற போது அது நமக்கு எட்டாமவே போயிரும். அப்படிதான் இந்த திசை வந்து செய்யும். இதுவே உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். கிட்ட வந்த காரியம் ஏனோ எட்ட போய் விட்டது, ஒட்ட வந்த ஒன்று ஒட்டாமலே ஏன் போனது என வருத்தப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். நீண்ட நாள் முயற்சித்து தடங்கள் ஏற்பட்டு நடக்காமல் போன ஒரு காரியம் எதிர்பார்க்கும் போது நடக்காமல் திடீரென எதிர்பாராத ஒரு நாள்ல நடக்கும். எந்த ஒரு காரியத்தையும் திரும்ப திரும்ப செய்தால் மட்டுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா வெற்றி கிடைக்காது. அதாவது ஒரு விஷயம் நம்ம முயற்சி பண்றோம், அது கிடைச்சிருச்சுன்னா நாம ஏன் மறுபடியும் முயற்சி பண்ண போறோம்? கிடைக்கலன்னா தானே நம்ம மறுபடியும் முயற்சி பண்ணுவோம். அப்படிதான் இந்த கிரகம் கிடைக்க விடாம செஞ்சு மறுபடி மறுபடியும் முயற்சி பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா அந்த விஷயம் ஒரு நாள் நடந்து நமக்கு வெற்றியை வந்து கொடுத்துரும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு படிக்கிற காலத்துல படிக்கவே விடாது, படிப்புல தடங்கள் வரும். சரி, பிள்ளைகளுக்கு தான் படிப்புல தடங்கள் வருதுன்னா தாய் தகப்பையும் படிச்சா அவங்களுக்கு கூட தடங்கள் வரும். அவங்க கூட எந்த ஒரு பரீட்சையிலையும் பாஸ் பண்ண முடியாது, தடங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும். சரி, படிச்சு கஷ்டப்பட்டு முடிச்சிட்டோம், வேலை வேணும்னா வேலையும் சீக்கிரம் கிடைக்காது. தொடர்ந்து விண்ணப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வாறு செய்தால் மட்டுமே வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு வேலை கூட கிடைச்சிரும், ஆனா அந்த வேலை செய்யற இடத்துல ஒரு திருப்தியே இருக்காது. நல்ல வேலையா இருக்காது, ஒரு நல்ல சம்பளமா இருக்காது. அது வந்து நமக்கு ஒரு வேதனையை தானே கொடுக்கும். அப்படிதான் இன்னைக்கு நிறையா பேர் பாருங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, பிடித்தமே இல்லாம தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கடுமையான உழைப்பா இருக்கும். உழைப்புக்கு தகுந்த பலனை நமக்கு கொடுக்காது. அதுவும் நமக்கு ஒரு வகையில மனவேதனையை தானே உருவாக்கும். நீங்களோ உங்களுடைய வீட்டில் உள்ள ஒருவரோ கல்வி கற்கும் நிலையில இருந்தா சரியாக படிப்பு வராது. சிலருக்கு படிக்கவே பிடிக்காது. சிலருக்கு பள்ளிக்கோ கல்லூரிக்கோ போக பிடிக்காது. சிலர் நன்றாக படிப்பார்கள், ஆனாலும் எதிர்பார்த்த மார்க்கு வராது. குறைவான மார்க்கு மட்டுமே கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். சிலருக்கு நினைத்த கோர்ஸ் எடுத்து படிக்க முடியாமல் தடங்கள் ஏற்பட்டு பிடிக்காத கோர்ஸ் எடுத்து வேண்டா வெறுப்பாக படிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். சிலருக்கு 10 அல்லது 12ஆம் வகுப்போடு கல்வி தடைபட்டு நின்று போயிடும். தடைபட்ட பின்னர் சிலர் ITI அல்லது டிப்ளமோ கோர்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து சிலருக்கு அமைஞ்சிரும். சிலரால் மேல் படிப்பு படிக்கவோ அல்லது வேலைக்காக பலமுறை போட்டித் தேர்வுகள் எழுதியும் ஒரு சில மார்க்குகள் குறைவதால் பாஸ் பண்ண முடியாமல் கூட போயிடும். இதுவும் ஒரு சிலருக்கு மிகுந்த மன உளைச்சலையும் வேதனையும் தந்துரும். அதெல்லாம் நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். சிலருக்கு வேலை கிடைக்காமல் தடங்கள் ஏற்பட்டு அலைந்து திரிவார்கள். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு வேலை கிடைப்பதிலும் தடங்கல்களும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு திருமணம் நடக்காம தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு குழந்தை பிறக்காம தடங்கள் ஏற்படும். சிலருக்கு தொழில் தொடங்க முடியாமல் அல்லது தொடங்கிய தொழிலை நடத்த முடியாம தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
சிலருக்கு உறவினர்கள், நண்பர்கள் அல்லது பிற நபர்களிடம் வாங்கிய கடன்கள் அடையாது, தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், கடன் அடைக்க விடாது, கஷ்டப்படுத்தும். சிலருக்கு பேங்க்ல லோன் வாங்கி இருந்தாலும் அந்த பேங்க் லோனை கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிலருக்கு சொத்துக்கள் இருக்கும், அதை விற்று கடன் கட்ட நினைத்தாலும் அதுலேயும் தடங்கள் பண்ணி அந்த சொத்துக்களையும் விற்க விடாம செஞ்சுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு சொத்து வாங்க விடாமல் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காசு இருக்கும், ஆனா சொத்து வாங்க விடாது. சிலருக்கு சொத்து வாங்க அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க, ஆனா கிரைய பத்திரம் போட முடியாம பாதியில வந்து நின்று போயிடுவது. சிலருக்கு வீடு கட்ட முடியாமல் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிலர் வீடு கட்டி கொண்டு இருப்பார்கள், ஆனால் வீடு கட்டி முடிக்க முடியாமல் பாதியில நின்று கொண்டிருக்கும். அதாவது பாதியிலே நின்றுகிட்டே இருக்கும் வீடு, நம்மளால கட்டி முடிக்க முடியாது. இதுதான் தடங்கள் பண்ணும். இந்த ராகுது செய்யற வேலை தான் அது. அது நம்ம காசு இல்லாம தடங்கள் ஆகுதோ அல்லது வேலையால் வராம தடங்கள் ஆகுதோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா தடங்களாகி வீடு கட்ட முடியாம இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு 6 மாசத்துல கட்ட வேண்டிய வீடை 2 வருஷம் கட்டுவாங்க சிலர். அதுக்கான காரணமும் ராகு தான். சிலர் கடன் கொடுத்திருப்பாங்க, ஆனால் கொடுத்த கடனை வசூல் செய்ய முடியாமல் தடங்கள் வரும். சிலருக்கு வரவேண்டிய பணம் வராமல் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிலருக்கு ஏதோ ஒரு வகையில எதிர்பார்த்த பணம் கிடைக்காமல் தடங்கள் ஏற்படும். சிலருக்கு பிறரிடமிருந்து கடன் கூட கிடைக்காது. சிலருக்கு பேங்க் கடன் கூட கிடைக்காமல் தடங்களாகி அலைய வச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி எந்த காரியத்தை செய்யும் போதும் தடங்கள் ஏற்பட்டால் அந்த தடங்களை நீக்க அதற்கென உள்ள பரிகாரத்தை செய்யும் போது அந்த தடங்கள் விலகி நினைச்ச காரியம் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு நடக்குங்க. அதனால தடங்கள் விலகிறதுக்குன்னு பரிகாரம் இருக்கு, அதை நான் இப்ப சொல்றேன். அந்த பரிகாரத்தை தவறாம நீங்க செய்யணும். அதாவது அந்த பரிகாரம் எப்படி செய்யணும்னா, இப்ப நீங்க எந்த ஒரு காரியமும் செய்யணும்னாலும் முதல்ல ராகு பகவான்கிட்ட போயிட்டு, ராகு பகவானே நான் இந்த காரியம் செய்ய போறேன், எனக்கு இந்த காரியத்தில் இருக்க தடங்கள் விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே குறிப்பிட்ட காலம் அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அந்த விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த காரியம் வந்து நடந்துரும். அதே மாதிரி ராகு கிட்ட வேண்டுற போது எப்படி வேண்டணும் அப்படின்னா, நமக்கு நல்லதே நடக்கலைன்னா எனக்கு இந்தந்த நல்லதெல்லாம் நடக்கணும், அதில் இருக்க தடங்கள் விலகணும்னு வேண்டணும். நிறைய கெட்டது நடக்குதுன்னா எனக்கு இந்த மாதிரி கெட்டதெல்லாம் நடக்கக்கூடாது, அந்த கெடுதலெல்லாம் விலகணுங்கிற மாதிரி வேண்டணும். அப்படி வேண்டுனீங்கன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்காததெல்லாம் நடக்குங்க. இப்போ ராகு திசை வந்து மொத்தம் 18 வருஷங்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை எவ்வளவு காலம் இருக்கிறதோ அந்த காலம் வரை தொடர்ந்து எந்த காரியம் செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை செய்யும் முன்பாக ராகுக்கு விளக்கேற்றி ராகுவே இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருக்கணும். தடங்கள் விலகணும் இந்த காரியத்துலன்னு வேண்டணும். அப்படி வேண்டி செய்கிற போது ஒரு காரியம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் கைகூடி வந்து வருங்க.
எந்த ஒரு காரியம் நடக்கலைனாலும் நம்ம வேண்டணும். அப்படி வேண்டுனாதான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. புதிதாக ஏதாவது ஒரு காரியம் செய்ய போறோம்னாலும் ராகுவை வழிபட்டுட்டு தான் செய்யணும். அப்படின்னா தான் அந்த காரியம் நிற்காம வந்து நடக்கும். இல்லைன்னா நின்று போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். உதாரணம், சொத்து வாங்குற போதும், சொத்து விற்கிற போதும், வீடு கட்டுற போதும், போர் போடும் போதும், திருமணம் முடிக்கும் போதும், குழந்தை பெற முயற்சிக்கும் போதும், எந்த ஒரு சுபகாரியம் நடத்துகிற போதும், வேலை தேடி முயற்சி செய்தும் போதும், படிக்கும் போதும், தொழில் தொடங்க முயற்சிக்கும் போதும், செய்தொழில் நடக்காமல் இருக்கும் போதும், விருத்தியின்மை ஏற்படும் போதும், கடன் ஏற்படும் போதும், கஷ்டம் ஏற்படும் போதும், அல்லது எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யணுன்னாலும் நடக்கணும், நடத்த வைக்கணுன்னாலும் அதுக்கு முன்னாடி நீங்கள் ராகுக்கு விளக்கேற்றி வழிபட்டு தான் ஆகணும். அதை எப்படி வழிபடணும்னா, ராகு பகவானுக்கு வெள்ளிக்கிழமை வந்து 10:30 to 12 Rahu காலத்தில் கருப்பு உளுந்துல வந்து விளக்கேற்றி வழிபடலாம். சிலர் வந்து வேலைக்கு போகிறவங்கனால வெள்ளிக்கிழமை பண்ண முடியாது, வீட்டில் இருக்கவங்க பண்ணலாம். வேலைக்கு போகிறவங்க வெள்ளிக்கிழமை லீவு கிடைக்காதவங்க ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வந்து ராகு காலம் வரும். அந்த நேரத்தில் ஒரு கருப்பு அல்லது நீல நிற துணியில சிறிதளவு கருப்பு உளுந்து வைத்து அதை ஒரு பொட்டணம் போல கட்டி கார்த்திகை சுட்டி அல்லது அகல் விளக்கு என அழைக்கப்படும் மண் விளக்கில் வச்சு நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் நினைக்கும் காரியம் எதுவோ அது தடங்களின்றி சீக்கிரம் நடக்க வேண்டும் என விடாமல் வேண்டிக் கொண்டே ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யுங்க. காரியம் முடியும் வரை தொடர்ந்து விளக்கேற்றி வழிபட்டு வாருங்கள். அப்படி செஞ்சீங்கன்னா நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். ராகு திசையில் அதிகமான தடங்கள் இருந்தால் அந்த தடங்களை வந்து நாம் இப்படி தான் நீக்கணும். இப்படி நீக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபட்டு பாருங்கள். எந்த காரியம் நடக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் ராகு தசையினுடைய அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே.